குஜிலியம்பாறையில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை மற்றும் திறப்பு விழா நடத்தி வைத்த எம் எல் ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா லந்தக்கோட்டை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து லந்தக்கோட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கோடி மதிப்பில் புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா, திருமுக்கம்பட்டி, செட்டியூர், மல்லபுரம், ஆர் பி பள்ளப்பட்டி, கருத்தனம்பட்டி, சேகூர், ராவுத்தனூர், ரெங்ககவுண்டன்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் புதிய பகுதி நேர நியாய விலை கடைகளை எம் எல் ஏ காந்திராஜன் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டன. அதன் பின்னர் குஜிலியம்பாறை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாக பகுதியில் தற்காலிக மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் மடையப்ப நாயக்கன்பட்டியில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணிகள் குறித்து எம் எல் ஏ காந்திராஜன் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் குஜிலியம்பாறை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், பாளையம் பேரூர் செயலாளர் கதிரவன், பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன், திமுக வடக்கு ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் தங்கவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கற்பகம், அண்ணாதுரை மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
போர்வெல் போட்டு கூட அந்த அடிக்குழாயில தான் அந்த காலத்துல தண்ணி. அப்போல்லாம் கம்ப்ரஸர் மோட்டார் கிடையாது, இது கிடையாது. அதுக்கு பின்னாடி நம்ம வந்த பின்னாடி தான் காவிரி திட்டம் போட்டு காவிரி ஆற்றுலேருந்து வர தண்ணி மூலமாக கொண்டு வரது முந்நூற்றி அறுபது கோடி ரூபாயில ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்தேன். அதனால இந்த காவிரி திட்டம் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கை கொடுக்குன்னா அதுக்கு நான் இன்னைக்கு நான் செஞ்ச அந்த காவிரி ஆற்று காவிரி ஆற்றுல வந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போச்சு. அதனால வந்து ஒரு மோட்டார் தான் தண்ணி வந்துச்சு. அதனால நான் எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு கேட்டப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தண்ணி பிரச்சனை எங்க